அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஊரில் எல்லா ஊர்லேயும் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கும் அதை வச்சு நடத்துறவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? ஏன்டா நிறைய பேர் இப்போ அந்த கும்பாபிஷேகம் பண்ணுற அந்த ஹெட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் தவறிடுறாங்க. அப்போ கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஆளுக்கு என்ன சம்பந்தம்?
கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஆளுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ஆ
தனிப்பட்ட முறையில் ஒரு ஆள் கும்பாபிஷேகம் பண்ணால் அப்போ கடவுள் பார்க்குறான், ஆஹா இவன் தான் நல்லவன், இவன் ஒருத்தன் தான் உலகத்துக்காக வாழுறான், இவனை நம்ம கூட கூப்பிட்டுக்கணும்னு கூப்பிட்டுக்கிறான். கும்பாபிஷேகத்தை கெடுத்துன்னுக்கிறவன் கடவுளை இல்லைன்றவன் நீ நூறு வருஷம் இங்கேயே இருன்னு விட்டுறான். இந்த வித்தியாசம்.
சரி சரி, ஓகே.
ஏன்னா கெ-, கெட்டவனை என் கூட வச்சுக்க முடியுமா?
முடியாது.
நல்லவனை வச்சுக்கலாம் இல்லை. கும்பாபிஷேகம் பண்ணுவான், தன்னையே இழந்து கும்பாபிஷேகம் பண்ணுறான், எவ்வளோ பணம் செலவு பண்ணுறான். இப்போ நான் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் உடம்பு சரியில்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு வாட்டி விழுந்தேன், ஆனால் சுதாரிச்சுக்கினேன்.
சரி.
இப்போ சமாதி கும்பாபிஷேகம் ஆகும்போது ஒரு வாட்டி விழுந்தேன், சமாளிச்சுக்கினேன். இந்த இப்போ கும்பாபிஷேகம் ஆன உடனே ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது ஏன்னா இது ஏதோ நான் இந்த பாதையில் இருக்கிறதால நான் தப்பிச்சுக்கிறேன்.
சரி.
இந்த பாதையில் இல்லைன்னா என் கதையும் முடிஞ்சிருக்கும்.
அப்புறம் அழுகணி சித்தர் ஒரு பாட்டு கேட்பார். அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறியல்லோ சந்திரனும் சூரியனும் தான் நோக்க காரணத்தே. அந்த பாட்டுக்கு பொருள் கொஞ்சம் வேணும்.
என்ன சொல்கிறாரு அவரு? அந்தரத்தை வில்லாக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் தலையை பார்வை வந்து பெண்ணு வந்து கால் கட்டவரல பார்த்து நடக்கணும்.
சரி
நடந்தால் பூமியில் ஒரு பெண்ணு வந்து கால் கட்டவரல பார்த்தா நடக்கணும், அக்கம் பக்கம் பார்த்துன்னு போகக்கூடாது. ஆண் வந்து நிமிர்ந்து தான் நடக்கணும், குனிஞ்சு நடக்கக்கூடாது.
சரி.
அப்போது இந்த அந்தரத்தை பார்க்கும்போது அந்தரத்தை தலையை வந்து வில்லு மாதிரி ஆகிடும். இப்படி பாரு, பார்த்தீங்கன்னா தலை அந்த புருவம் வந்து வில்லு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அதில் சந்திரனும் சூரியனும், சந்திரகலை சூரியகலையும் அது காட்டில் வேட்டையாடணும்.
சரி
அது கடவுள் வழிபாடு. இந்த பஞ்சாட்சரம்ன்ற வார்த்தை இங்கே உடல் முழுக்க இருக்குது, அதை அங்கே ஆக்கணும்.
சரி சரி
அதனால தான் நமச்சிவாயம்னா கடவுள் இல்லை, நமச்சிவாயம்னா நீ தான், நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம்.
சரி சரி.
இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் உடல்.
இதுக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறார். அதனால் சொன்னார், நமச்சிவாய வாழ்கவே, நாதன் தாழ் வாழ்கவே, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான். இறைவனை வந்து நான் என்னுடைய நமச்சிவாயான்ற இந்த அஞ்சு பஞ்சபூத உடலுக்குள்ள நாதன் இருக்கிறான்.
சரி
அந்த நாதன் எப்படி இருக்கிறான்னா, என்னை கண் சிமிட்டுறதுக்கு நேரம் கூட விலகக்கூடாது நான் அதை விட்டு அப்படின்றார் மாணிக்கவாசகர்.
சரி.
அந்த மாதிரி இருக்கணும். நம்ம எங்கே இருக்கிறோம்? அந்த மாதிரி நம்ம ஆயிரம் பிரச்சனைகளை வச்சுன்னு போயிடுறோம். அதனால் நமச்சிவாயா நம்மளை விட்டு போகுது, நாதனும் நம்மளை விட்டு விலகிறான். அதனால் எந்த நேரமும் அந்த மாதிரி வாழணும் அப்படின்றாங்க.
ஏன்னா இப்போ ந நைட்டு தூக்கத்திலே சாகுறாங்களா சாமி?
தூக்கத்தில்
இப்போ நிறைய பேர் தூக்கத்திலே உயிர் போகுது பார்த்தீங்களா? அது புரண்டதுனால உயிர் போதா, இல்லை சடனாக எந்திரிச்சதுனால அதிர்ச்சியில் எந்திரிச்சதுனால உயிர் போதா? இல்லை ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா யாரும் தூக்கத்தில் இருக்கும்போது தட்டி எழுப்ப வேண்டாம், சத்தம் கொடுத்து எழுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சொல்லியிருக்கிற.
ஆ
ஆனால் உயிர் போகிறது நீ பெற்று எதுனாலும் ஊந்தா ஏந்துப்பான், பெற்றாமல் விட்டாலும் செத்து போயிடுவான்.
ம்
சாவுன்றது எப்படி ஒன்றா நடக்கும். ஆனால் அது உன்னால் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் பற்றி எழுப்பாதீங்க, குரல் கொடுத்து எழுப்புங்கன்னு சொன்னேன். மரணம்ன்றது எப்படி ஒன்றா வரும். புல்லு தடிக்கு வந்து செத்து போகிறான், லாரி யாருன்னா சாக மாட்டேன்றான் இல்லையா?
ம்
மரணம் எப்படி ஒன்றாலும் வரும். அதனால் அதை உனக்கு எதுக்கு அந்த கதை? நீ உயிராக தானே இருக்கிற, நீ ஒன்றும் செத்து போயில்லையே.
இல்லை, அது ஒரு சந்தே சந்தேகம்.
நீ செத்து போய் இந்த கேள்வி கேட்டீங்கன்னாக்கா நான் செத்து போக போகிறேன்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல. தூக்கத்தில் செத்து போகிறான், நடக்கும்போது செத்து போகிறான், படுக்கும்போது செத்து போகிறான், உனக்கு எதுக்கு அந்த வீண் வேலை? அது டாக்டருங்க ஆராய்ச்சி பண்ணணும், உனக்கு ஏன் அந்த வீண் வேலை? என்னப்பா இதா கேள்வியாப்பா இது?
இன்னொன்று சாமி, ஆக்சுவலாக இப்போ இந்த இப்போ முன்னாடி ஒரு ஐயா அந்த கேள்வி கேட்டாங்க. இப்போது ஒரு குழந்தை வெளியில் வரும்போது உயிரும் இல்லை பிணமும் இல்லை, வெறும் பிண்டமாக வருதுன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஆனால் அந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு தா உடல் உறவு பண்ணும்போது விந்து வந்து ஆண் மூலமாக தான் வருது. அப் விந்து வந்து அவர் ஆணு ஆண் மூலமாக வருது.
ஆ ஆ
அப்போ அந்த குழந்தை வெளியில் வரும்போது அப்போ அந்த ஆணோட உயிர் எங்கே போகுது?
ஆ ஆ
ஏன்னா ஒரு பெண்ணோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அது உயிராக இருக்குது, வெளியில் வரும்போது தொப்புள் கொடி கட் பண்ணும்போது அது பிண்டமாக வருது.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஆணோட உயிர் எங்கே போகுது?
அது உள்ளே போயிடுச்சு, அது தாயோட போயிடுச்சு. அது அந்த உயிரில் தான் அவ்வளோ நாள் வளர்ந்தது. அது அதை கட் பண்ண உடனே அதுக்கு இணைச்ச உயிர் போயிடுச்சு.
ம்.
சுயமான உயிர் பிறந்த பிறகு கட் பண்ண பிறகு தான் அதுக்கு சுயமான உயிர் வந்தது. அதிலேருந்து தான் அது இயங்குது. அதனால தான் அப்பா பேச்சும் கேட்கறதில்ல, அம்மா பேச்சும் கேட்கறதில்ல. அது அப்பாவினுடைய உயிர் அதுக்கு இருந்ததுன்னா அப்பா பேச்சே கேட்டுனுக்கும், அப்பா மாதிரியே இருக்கும் அது. அதனால தான் இருக்கிறதில்ல, இது அப்பாவையே உதைக்கிறது. அது எப்போ தாயினுடைய விந்துல போச்சோ, சுரோனிதமும் அந்த விந்தும் கலந்து தான் அந்த உயிர் உருவம் உருவாச்சு.
அதுலேருந்து தான் அது இயங்குச்சு. வெளியே வந்த அந்த தொடர்பை கட் பண்ணோன்னா அதுக்கும் உனக்கும் தொடர்பு இல்லாமல் போச்சு. சுயமாக இயங்க ஆரம்பிச்சு. சுயமாக இயங்கும் போது அதுக்குன்னு தனி மனம், அதுக்குன்னு தனி எண்ணம், அதுக்குன்னு தனி செயல் எல்லாமே மாறி போச்சு, தனித்தனியாகி போச்சு. உன்னுடைய செயலோ உன் மனைவியினுடைய செயலோ அங்கே இல்லாமல் போயிடுச்சு.
அப்போ பாவம் புண்ணியம் மட்டும் எப்படி சாமி அதில் கண்டினியூ ஆகுது அந்த குழந்தைக்கு?
பாவ புண்ணியம் உடல் இருக்குது இல்லை, உடல் வந்துக்குது இல்லை, உடல் வச்சுங்கிறல்ல, உடலுக்கும் உயிருக்கும் சமம்.
அப்போ அந்த உயிர் தான் உடலாக மாறி வருதா?
உயிர் தனி, உடல் தனி. அதனால் இப்போ ஒரு பானை செய்கிற, அது மண் தனி, தண்ணி ஊற்றுனா தண்ணி தனி.
ம்
அது மாதிரி இது உடலில் இருக்கிற உயிர் தனி, இந்த பா பானைன்ற உடல் தனி. இந்த உடலில் அந்த பாவ புண்ணியம் இருக்குது,
ம்.
அதனால் நீ வேதனைப்படுற.
டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. பாடம் பண்ணுறோம், ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க, சாமி நான் அஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பேன். ஏன்பா ஏற்கனவே உடம்புல நெருப்பாக காயுது, இதில் குளிக்காமல் இருந்தேன்னா என்ன ஆகும்? ச அதுதான் யாரும் யாருக்கிட்டையும் பேசவே கூடாது. பாடங்கள் எதுவாக இருந்தாலும் சம்மந்தப்பட்டவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட வாழ்க்கையில சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கக்கூடாதுன்ற கேள்விகளை கேட்டு அதை நெறிப்படுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம சஞ்சலமே வராது. சந்தேகத்தோடு இந்த பாதைகளை பயணம் பண்ணவே கூடாது. அப்போது டெ தினமுமே நாம் தலைக்கு குளிச்சே ஆகணும். ஏன் சாமி தினமும் தலைக்கு குளிச்சுன்னா கோல்ட் ஆகிடுமோ, இல்லை உள்ளகிற உஷ்ணம் போயிடுமோ? ஐயா சொல்லுவார், இந்த உஷ்ணம் தான் உன்னை காப்பாற்றுதுப்பா, கரெக்டு தான். ஆனால் இந்த தே ரெண்டு விதமான உஷ்ணங்கள் இருக்குது. ஒரு கெட்ட உஷ்ணம், நல்ல உஷ்ணம். பாடத்தின் மூலிமா தேவையான அனல் நமக்கு கிடைக்கும். தேவையில்லாத அனலை எப்படி குறைக்கிறது? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம்னா எண்ணெய் தேய்ச்சி குளித்தா நம்மளோட மொத்த உழைப்பும் வீணாக போயிடும். அப்போது தினமும் தலைக்கு ஊற்றுங்க. தலைக்கு ஊற்றுறதுனால இந்த உடல் சூடை தன்னால் குறையும். உடல் சூட்டுக்காக நம்ம பாடம் பண்ணலை, உள்ளே இருக்கிற சூடு வேணும் தக்க வச்சதுக்காக தான் நம்ம பாடம் பண்ணுறோம். அப்போ உடல் சூட்டை குறைக்கக்கூடிய ஒரே வழி தினமும் நீங்கள் தண்ணி தலையில் ஊற்றி ஆகணும். சரி, ஊற்றிட்டேன், எண்ணெய் வைக்கலாமா சாமினா திரும்பவும் ஊற்றின தண்ணி தலை துவச்சி காஞ்சதுக்கப்புறம், தலை திரும்பவும் ட்ரை ஆனதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் எண்ணெய் வைக்கலாம். எந்த தவறுகளும் கிடையாது. தினமும் கூட எண்ணெய் வைக்கலாம், ஒன்றும் ஆயிடாது. ஏன்னா இந்த உடல் என்ற செல்வத்தை காப்பாற்றணும்னா எண்ணெய் வந்து கண்டிப்பாக வேணும். எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றக்கூடாது. சனிக்கிழமை புதன்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன் அப்படின்னு போனால் இந்த பாடத்தினால நாம் சேர்த்த மொத்த செல்வமும் அந்த எண்ணெய் போகிற மாதிரி தலை முழுக வேண்டியதுதான். எல்லாம் பண்ணலாம். சீக்காவோ ஷாம்போ ஏதோ ஒரு வகையில் நம்ம தலையை சுத்தமாக வச்சுக்கணுமே தவிர எண்ணெய் தேய்ச்சதுக்கு அப்புறம் தலையில் தண்ணி ஊற்றக்கூடாது. அதை மட்டும் கவனமாக பார்த்துங்க. நல்ல சத்தான காய்கறி சாப்பிடுங்க. இந்த உடல் சூடாகும். அந்த சூட்டை நம்ம உணவு வகையில் தான் சரி பண்ணிக்கினே வரணும். வேற ஒரு வழியே கிடையாது. சரிங்களா? அளவுக்கு அதிகமாக சூடானால் தொப்புள்ள விளக்கெண்ணெயை நல்லா தூங்கும்போது விளக்கெண்ணெயை ஒரு ரெண்டு சொட்டு தடவிட்டோ இல்லை ஆசன வாயில தடவிட்டோ படுத்துக்கலாம். படுத்துட்டோம்னா அளவுக்கு அதிகமாக சூடுகள் இருந்தால் நம்மளால் தாங்க முடியல சாமின்னு ஒரு சூழ்நிலை வந்தால் அது காலையில் எழுந்துக்கும் போது நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், அந்த சூடும் தன்மை குறையும். ஆனால் கம்பல்சரி நாம் மலம் போகிறோமோ இல்லையோ சும்மாவாவது போய் நம்மளுடைய ஆசன வாய்களை உள்ளுறுப்புகளை நல்ல சுத்தமான பச்சை தண்ணியில் கழுவியே ஆகணும். தாராளமாக தினமும் கூட சாப்பிடலாம், ஆனால் இரவுல சாப்பிடக்கூடாது. மோர், தயிர், கீரை எதையும் இரவுல கை வைக்கக்கூடாது. பகல் பொழுதுல தாராளமாக எடுத்துக்கலாம், தினமும் கூட சாப்பிடலாம். ஆனால் சில்னஸ் இருக்கக்கூடாது. மோர் சாப்பிட்றோம் சாமி, ஐஸ் போட்டு சாப்பிடலாமா? அந்த கூலிங்கான பொருளை நாம் எடுத்துக்கூடாது. இந்த பொருள் எல்லாம் நமக்கு தேவை. அதனால் பாடம் பண்ணக்கூடியவங்க இப்போ சொன்ன மாதிரி தான் இல்லறம் எப்படி நடத்துதுன்னா தாராளமாக ஒரு குறையும் வந்துடாது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக செஞ்சீங்கன்னா நடக்க வேண்டியது எல்லாமே தன்னால் நடக்கும். அதுக்கு குருநாதர் பொறுப்பு. குடும்பத்தை நடத்தணும். உங்களுக்கு பாடம் கிடைச்சிச்சு, உங்களுக்கு ஒரு பாடத்தின் மூலமா பக்குவம் கிடைச்சிச்சு. பாடம் பண்ணாதவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்களுடைய தேவைகளை யார் நிறைவேற்றுறது? நாம தான் நிறைவேற்றணும். அப்போது இல்லறத்தில் மாதம் இருமுறை மாதர் போகன்றது சகஜம். அது அப்பியாசிக்கும் பொருந்தும். நீங்கள் இல்லறத்தை இப்படி தான் நடத்தி ஆகணும். இதனால் வீணாக போயிடுவோமோ, கெட்டு போயிடுவோமோ, நம்ம உழைப்பில் வீணாக போடுவோமோ, எந்த சஞ்சலமும் வேண்டாம். இது மகான்களே சொல்லி வச்ச ஒரு வித்தை, ஒரு முறை. அதனால் தவறுகள் நடக்காது. அந்த ஆர்வத்தை குறைச்சிக்கலாம், சரிங்களா? ஆர்வம் இல்லாமல் இருந்தால் எல்லாம் சரியாக போயிடும். நாளைக்கு பாடம் பண்ண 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 நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம குடும்பங்களும் மாற ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது கூட தேவையில்லாத ஒரு சூழ்நிலை, அவங்களும் இதெல்லாம் வேணான்னு ஒதுவாங்க, நீங்களும் இதெல்லாம் வேணான்னு ஒதுங்கக்கூடிய சூழ்நிலை தன்னால் அமையும். அந்த வல்லமையை நீங்கள் பண்ணக்கூடிய பாடம் உங்கள் சூழ்நிலையை மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை அதுக்கு உண்டு, சரிங்களா? அதனால் இதை பற்றியான சந்தேகங்கள் வேண்டாம்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.
அறத்தை தா நல்லறத்தை தா, திறத்தை தா நெஞ்சுரத்தை தா, வரத்தை தா நல்லறத்தை தா, திறத்தை தா நெஞ்சுரத்தை தா, அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.